அரசு பதவியேற்றது முதல் 24 லாக்அப் மரணம், அதாவது ஜெயில் மரணம் நடைபெற்று உள்ளது. அனைவருக்கும் திமுக அரசு பதவியேற்ற 4.5 ஆண்டு காலங்களில் 24 லாக்அப் மரணம் நடைபெற்றுள்ளது. அதாவது காவல் நிலையத்தில். சமீபத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் என்ற இளைஞனை காவல்துறையினர் காவல் நிலையத்தில் வைத்து அடித்துக் கொன்றுள்ளார்கள். இது நடைபெற்று 2 நாள் ஆகியும் இன்னும் அந்த காவலர்களை கைது செய்யவில்லை, எஃப்ஐஆர் போடவில்லை.
Was detained by yesterday.
ஏன் போடவில்லை? வெறும் பணியிட மாற்றம் செய்தார்கள். இப்போது சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள், தற்காலிக சஸ்பெண்ட். ஒரு 6 மாசம் கழிச்சு மறுபடியும் டியூட்டில ஒட்டிக்குவாங்க. இது திராவிட கலாச்சாரம், திராவிட மாடல், திராவிட சித்தாந்தம்.
Target
இது எல்லாமே திராவிடம் தான். அது இந்த கட்சியா இருந்தாலும் அந்த கட்சியா இருந்தாலும் நடக்கும், நடைபெறும், நடந்து கொண்டே இருக்கும்.
They were not contacted allegedly.
AIADMK ஆட்சியில் பெரிய தந்தை மகன் பெனிக்ஸ்ராஜ் சாத்தான்குளத்துல உயிரோட கொலை செஞ்சாங்க காவல் நிலையத்தில். அது அதிமுக ஆட்சியின் கருப்பு புள்ளி. இப்ப நடைபெற்றது திமுக ஆட்சியின் கருப்பு புள்ளி. 24 கருப்பு புள்ளி வாங்கி இருக்கிறது இந்த திமுக அரசு. இது அப்படியே கூட சொல்றாரு நம்ம போலீஸ் மந்திரி மு க ஸ்டாலின் அவர்கள். என்ன சொல்றாரு? இந்த லாக்அப் மரணத்தை அரசியலாக்க கூடாது, வெட்கக்கேடானது என்று சொல்லுகிறார். இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தா என்ன செஞ்சிருப்பாரு? திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டிருப்பாரா? இல்ல இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டிருப்பாரா? இவர் என்ன செஞ்சிருப்பாரு? அவர் என்ன செஞ்சாருன்னு நீங்களே கேளுங்க ஒரு முறை.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்படி ஏன் இவர்கள் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் இவ்வளவு குற்றங்கள் நடந்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் இப்போது பெரிய பிரச்சனை. இதுல என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையத்தில் திமுகவினர் மீது அதிகமாக புகார் உள்ளது, அதிகமான வழக்கு உள்ளது. இதை ஒன்ன நோண்டுனா காவலர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இவங்கள நோண்டி விடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் இதை அப்படியே கண் துடைப்பா கொண்டுட்டு போறாரு நம்ம முதல்வர். கோர்ட் உத்தரவிட்டது. கோர்ட் உத்தரவையா உங்க கையில என்ன அதிகாரம் இல்லையா? அதிமுகவும் அப்படிதான். அவங்களும் இவங்களுக்கு சளைச்சவர்கள் அல்ல.
அவர்கள் மீதும் புகார் இருக்கு, அவங்க ஆட்சியிலையும் நடைபெறும். ஏன் இப்ப 26க்கு மேல வர்ற திராவிட ஆட்சியிலையும் நடைபெறும். இதுக்கு முற்றுப்புள்ளி வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.